SAIVAM தொலைக்காட்சியின் விசேட செய்திகள். SAIVAM தொலைக்காட்சியின் விசேட செய்திகள்.
வணக்கம். SAIVAM தொலைக்காட்சியின் விசேட செய்திகளுக்காக இரா ரஞ்சினி தேவி. அறிவு திறனும் ஆற்றலும் சிறப்பாக கொண்ட அமரர் சீலா சுகுமார் அவர்களின் ஞாபகார்த்தமாக ஆண்டுதோறும் சர்வதேச மட்டத்தில் அறிவுச்சுடர் என்னும் அதி உயர் விருதானது வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகிறது. அறிவுத்திறன் மற்றும் ஆன்மீக சமூக பணிகளில் சிறப்பாக செயலாற்றி வருகின்ற பெண்களுக்காக வழங்கப்படும் அறிவுச்சுடர் விருதானது இம்முறை சட்டத்தரணியும் முன்னாள் கொழும்பு தமிழ்ச்சங்க நுண்கலை குழு செயலாளராகவும் இலக்கிய குழு செயலாளராகவும் நூலக குழு செயலாளராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்த அதேவேளை நல்வழி முன்றல் அமைப்பின் தலைவியாகவும் சிறப்பாக செயலாற்றிய திருமதி சுகந்தி ராஜகுலேந்திரா அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இவ்விருதானது எதிர்வரும் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி KOVIL தெற்கு வீதியில் அமைந்துள்ள மயிலூரன் அரங்கில் நடைபெற உள்ளது. நிகழ்வில் வைத்து இவ்வுயர் விருதானது வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் அறிவுச்சுடர் உயர் விருதினை மலேசியாவைச் சேர்ந்த பேராசிரியர் முனைவர் க திலகவதி அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் தாய் மாதம் எட்டாம் தேதி அன்று திருமதி சீலா சுகுமார் அவர்களின் ஞாபகார்த்தமாக விருதானது அறிவுச்சுடர் உயர் விருதானது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.
SAIVAM தொலைக்காட்சியின் விசேட செய்திகள். SAIVAM தொலைக்காட்சியின் விசேட செய்திகள்.